வரக்கூடிய நாலாம் தேதி ஒட்டுமொத்த தமிழகம் மதுரை மாநகரில் அரோகரா கோஷத்தோட மக்கள் எழுச்சி, மக்கள் வெள்ளத்தை நாம் பார்க்க போகிறோம். இந்த நேரத்தில் கோயிலுக்காக இன்றைக்கு உயிர் நீத்த வரலாறுகள் தமிழகத்தில் நிறையா இருக்குது. உதாரணமாக காளையார் கோவிலில் மருது சகோதரர்கள் சொல்லலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம். இன்னைக்கு அந்த திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலை வந்து சிக்கந்தர் மலையாக மாற்றணும்னு சொல்லிட்டு பல முஸ்லீம் அமைப்புகள் இன்றைக்கு கங்கணம் கட்டிட்டு திரியிறாங்க. இன்றைக்கு அடிமடியிலேயே கை வைக்கக்கூடிய சூழ்நிலையாக இன்றைக்கு திருப்பரங்குன்றத்தை சிக்கந்தர் மலையாக மாற்றணும்னு முடிவு பண்ணுறாங்க. திட்டமிட்டு இதுக்காக முஸ்லீம் அமைப்புகளுடைய எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், இந்துக்கள் ஓட்டு வாங்கி ஜெயிச்சு அவங்க எல்லாம் இன்றைக்கு களத்தில் இறங்கி இன்னைக்கு போராடுறாங்க. இன்னைக்கு அது போக மாட்டுக்கறி பிரியாணி எல்லாம் போய் அங்கே உட்காந்து சாப்பிட்றாங்க. இது எந்த வகையில் ஏற்புடையதுன்னு எல்லாம் எனக்கு தெரியல. இந்த துறை சார்ந்த அறநிலையத்துறை, இந்து சமய அறநிலையத்துறை, எங்கள் அண்ணன் சேகர் பாபு இருக்கார். அவர் இவங்க போய் ஆய்வு செய்கிறாங்களாமா. இவங்க ஆய்வு செய்கிறாங்கன்னா அவருக்கு என்ன வேலை அப்போ? அவர் செய்யாத ஆய்வாக இவங்க போய் செய்ய போகிறாங்க. அதனால் எங்கள் அண்ணன் சேகர் பாபுக்கு இவங்க ஏதோ அறிவுரை சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. அதனால் சேகர் பாபுன்னா இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. உடனடியாக அவங்கள அந்த எம்பியோட ப அந்த இதை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம கோரிக்கை வச்சுருக்கிறோம். கோயிலுக்காக இன்றைக்கு உயிர் நீத்த வரலாறுகள் தமிழகத்தில் நிறையா இருக்குது. உதாரணமாக காளையார் கோவிலில் மருது சகோதரர்கள் சொல்லலாம். கோயிலை காப்பாற்றுறதுக்காக தன்னோட இன்னுயிரை நீத்தாங்க. அந்த மாதிரி இன்றைக்கு நம்ம சாமி, நம்ம கோயில் நாம தான் பாதுகாக்கணும். அப்படி பாதுகாக்கிறதுக்காக ஒட்டுமொத்த சமுதாயம் ஜாதி ரீதியாக மத ரீதியாக இன்றைக்கு இல்லாமல் வரக்கூடிய நாலாம் தேதி ஒட்டுமொத்த தமிழகம் மதுரை மாநகரில் அரோகரா கோஷத்தோட மக்கள் எழுச்சி, மக்கள் வெள்ளத்தை நாம் பார்க்க போகிறோம். இந்த நேரத்தில் அன்பா எல்லாத்துக்கும் அழைப்பு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.